ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு வந்து நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால் ஒரு பேக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து ஒரு ட்ரிப் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். ஃபைவ் டேஸ் போக போகிறோம். அதுக்கு வந்து என்னென்ன பேக் பண்ணுறோம், அதோட வந்து குழந்தைகளுக்கு மறக்காமல் என்னென்ன பேக் பண்ண வேணும் யூரோப்பை பொறுத்தவரையிலன்னு சொல்லி என்னோட வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் என்னோட ரூமில் இருக்கிறேன். பேக்கிங் பண்ணுறதுக்கு என்ன தேவை? முக்கியமாக ரெண்டு விஷயம் தேவை. ஒன்று வந்து திங்ஸ், ஐ மீன் உடுப்புகள், அது எல்லாமே இந்த கபர்டில் ரெடியாக இருக்குது. ரெண்டாவது வந்து சூட் கேஸ், அது வந்து என்னோட ஸ்டோர் ரூமில் இருக்குது. நான் குயிக்காக ஓடி போய் எடுத்துகிட்டு வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இங்கே வந்துட்டீங்களா? சூட் கேஸு ஆளை விட பெருசாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது வந்து என்னோடையும் நிவையோடையும் உடுப்பு வைக்கிறதுக்கு ஒரு பெரிய சூட்கேஸு. இது வந்து என்னோட ரெண்டு பேபிஸோட ட்ரெஸ்ஸஸ் வைக்கிறதுக்கான குட்டி சூட்கேஸு. வாங்க குயிக்காக அரேஞ்ச் பண்ணுவோம். இதுதான் வந்து என்னோட கபர்ட்டு. திறந்துடு சீசே. எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்குது. ஒரு உடுப்பு கடையை எடுத்து வைக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இது மட்டும் இல்லை, இனி வந்து சாப்பாட்டு சாமான், அவங்களோட சாப்பாட்டு திங்ஸ் வந்து ஒரு பேக்ல வைக்கணும், அது இன்னொரு வேலை இருக்குது. இது வந்து ஜஸ்ட் உடுப்பு மட்டும்தான். இது ஜஸ்ட் பிகினிங். இது வந்து என்னோட வீட்டுக்காரட்ட உடுப்பு. மறந்து போடாம எல்லாத்துலேயும் எல்லாத்தையும் எடுத்து வைக்க வேணும். இப்போ வந்து நான் குயிக்காக பேக்கில் எடுக்க போகிறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து என்னோட பேபிஸின் சூட் கேஸ் ரெடி பண்ண போகிறேன். ஸ்ரீலங்காவில் வந்து நம்ம ஊர் சந்தையில் இப்படித்தான் தாத்தா அம்மம்மாக்கள் எல்லாம் மரக்கறிகள் எல்லாத்தையும் இதண்டி வச்சுட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஃபீலாக இருக்குது சந்தையில் மரக்கறி விற்கிற மாதிரி. நம்மளோட வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓப்பன்.
இதுக்கு வந்து இந்த சூட்கேஸுக்குள்ள என்னோட பேபிஸின் உடுப்பு எடுக்க போகிறேன். நீங்கள் ஆல்ரெடி என்னோட வீடியோக்கள் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும், எனக்கு வந்து ரெண்டு பேபிஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பொண்ணுக்கு வந்து டூ இயர்ஸ், ரெண்டாவது வந்து பையன், அவருக்கு வந்து லெவன் மந்த்ஸ். ஸோ குட்டி பிள்ளைகள் இருக்கிறப்போ வந்து நாங்கள் எங்கேயாவது ட்ரிப் போயிருக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். அவங்களுக்கு எவ்வளோ திங்ஸ் எடுத்து வைக்கணும், அவங்களோட மெடிசின்ஸ், அப்புறம் பம்பர்ஸ், உடுப்பு, அப்பாப்பாப்பா எவ்வளவோ எடுத்து வைக்கணும். அப்புறம் வந்து எனக்கு பின்னால் இந்த பேரியர் எல்லாம் பார்த்து நான் அங்கேயே குகைக்குள்ளேயோ ஜெயிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி நினைச்சிடாதீங்க. இது வந்து என்னோட ரூம் தான். இது என்னத்துக்காக இந்த பேரியர் போட்டிருக்கேன்னு சொல்லிச்சுன்னா என்னோட குழந்தைகளுக்காக, அவங்க விழுந்துடாம இருக்கிறதுக்காக பேரியர். நான் வந்து டிரான்ஸ்பரண்ட் பேக்கில் வந்து வச்சு வச்சிருக்கிறேன். அதாவது துரு தூரிக்கான ட்ரெஸ்ஸஸ்களை. ஏன்னா இந்த மாதிரி பேக் எடுத்தீங்கன்னா இது பார்க்குறப்போவே தெரியும் இது யார்கிட்ட ட்ரெஸ்ஸுண்டு. அதுக்காக நான் இந்த பேக் எங்கே இருந்து எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கில் வர்ற பேக் எல்லாமே சேர்த்து வச்சுருந்தேன் நான். இது வந்து நாங்கள் ஃபைவ் டேஸ் ட்ரிப்புக்கு போகிறோம். ஸோ சின்னாக்கள் வந்து அடிக்கடி அவங்களோட ட்ரெஸ்ஸஸ் பழுதாயிடும். அதனால் துருக்கும் தூரிக்காக்கும் எட்டு சோடி உடுப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து துருப் குட்டின்ற சம்மர்ன்றபடியாக எல்லாமே குட்டி குட்டி ட்ரெஸ்ஸஸாக இருக்குது. குளிர்ண்டா தான் நீங்கள் கஷ்டம், நிறைய அதுக்கு ஜாக்கெட், ஜிலே அது இதுன்னு நிறைய எடுக்க வேணும். ஸோ சம்மர்ன்றபடியாக எல்லாம் குட்டி குட்டி ட்ரெஸ்ஸஸ் தானே. இதில் வந்து அவர்கிட்ட எட்டு உடுப்பு இருக்குது. இது துரு குட்டின பேக். இது வந்து தூரிக்காடை, அவருக்கும் வந்து எட்டு சோடி உடுப்பு இருக்குது. இது வந்து ஸ்விம்மிங் ட்ரெஸ்ஸஸ் எல்லா டைமும் என்னோட நிவேட பிள்ளைகள் எல்லாமே ஸ்விம்மிங் ட்ரெஸ். அதே நான் அதே சூட்கேஸுக்குள்ளேயே வைக்கிறேன். பேக் வந்து தூரிகா துரு ரெண்டு பேட்டையும் நைட் ட்ரெஸ்ஸஸ் இருக்குது, நைட் போடுறதுக்கானது. இதுக்குள்ள வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிற ஏரியா வந்து நம்மடதை விட வந்து கொஞ்சம் கூலான பிளேஸ். குளிர்ந்தாலும்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கும் கோட்டும் அப்புறம் கேப் இருக்குது, தொப்பி. வெயிலுன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் பீச்சுக்கெல்லாம் போக போகிறோம். அப்போ அதுக்கான தொப்பியல் ரெண்டு பேருக்கும். இவ்வளோ தான் வந்து அவைக்கான ட்ரெஸ்ஸஸ், ரெண்டு பேருக்குமான ட்ரெஸ்ஸஸ், நைட் ட்ரெஸ் எல்லாமே முடிஞ்சு. அப்புறம் இந்த பேக்கில் வந்து ஸ்லிப்பர்ஸ், சாண்டில்ஸ் எல்லாம் வச்சிருக்குது. நாங்கள் போட்டு கொண்டு போகிற ஷூஸை விட வந்து இது அங்கே கொண்டு போடுறதுக்கு பீச், அப்புறம் அங்கே ரூமுகளுக்கு போடுறதுக்கான இது. இதை வந்து இந்த சூட்கேஸில் நான் இதுக்குள்ள வைக்க போகிறேன். அப்புறம் வந்து இது தூரிக்காட தலைக்கு தலைக்கு போடுறதுக்கு வூல், அப்புறம் சீப்பு, கிளிப்ஸ் அந்த மாதிரி. பொம்பளை பிள்ளைனாலே கஷ்டம்தான், துருக்குட்டிக்கு ஒன்றுமே செய்ய தேவையில்லை. அப்புறம் வந்து இது வந்து அவங்களுக்கான சொக்ஸ் எல்லாம் இருக்குது. அவங்களோட சொக்ஸோடைய வந்து நாங்கள் நிவேடையும் என்னோட சொக்ஸையும் ஒரே இதாக வச்சுட்டேன்.
ஸோ அதையும் நான் எனக்கெல்லாம் வைக்கிறேன். அப்புறம் வந்து முக்கியமான திங்ஸ் பம்பஸ். ரெண்டு பேருக்குமே பம்பஸ். அது நான் டிரான்ஸ்பரண்ட் பேக்கில் போட்டு வச்சுக்கிறேன். ஏனெண்டா ஈஸியாக சைஸை பார்த்து எடுத்துக்கலாம்ண்டு. ஸோ நாங்கள் ஃபைவ் டேஸ் ட்ரிப் பிளான் பண்ணபடியாக ஒவ்வொன்றிலையும் வந்து இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பம்பஸ் வச்சுக்கிறேன். இதை விட வந்து ஹேண்ட்பேக்லையும் வந்து எக்ஸ்ட்ராவாக வச்சுக்கிறேன். ஹேண்ட்பேக் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி காட்டுறேன். ஏனெண்டா லக்கேஜ் வந்து நாங்கள் காரில் போட்டுட்டு போகிறப்போ அவங்களுக்கு திடீரென்று மாற்றணும்னு சொல்லி சொன்னால் அதை எடுத்து வச்சு மாற்றலாம் தானே. அதனாலே ஹேண்ட்பேக்லேயுமே அவங்க ரெண்டு பேருக்கும் மூணு மூணு பம்பஸ் வச்சுருக்கிறேன். இது வந்து அங்கே போனதுக்கப்புறம் ரூமுக்கு போனதுக்கப்புறம் யூஸ் பண்ணுறதுக்கு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பம்பஸ் வச்சுக்கிறேன். இதை வந்து என்னோட சூட்கேஸில் வைக்க போகிறேன். ஏன்னா அவங்கள இடம் காணாது. அதோட வந்து இது வந்து பார்த்தீங்களென்றால் அவங்களோட மேட், அதாவது போகிற இடத்துல வந்து பெட்டில் நாங்கள் மாற்றிக்கல வந்து அப்படியே வச்சு மாற்றுறது சரியில்லை தானே. அப்போ இதை வந்து மேட் விரிச்சிட்டு மாற்றுறதுக்கு வந்து பம்பஸோட வெட் டிஷ்யூ இதெல்லாம் வந்து என்னோட சூட்கேஸில் இருக்க போகிறேன்.
அப்புறம்
அவங்களோட சூட்கேஸ் ஆல்மோஸ்ட் முடிஞ்சுது. அவங்களுக்கான க்ரீம் இதுகளெல்லாம் வந்து என்னோட ஹேண்ட்பேக்கில் வைக்க போகிறேன். அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ஜஸ்ட் அவங்களோட உடுப்பு மட்டும்தான். ஐயோ ஒன்று மறந்துட்டு இந்த இதை மறந்துட்டேன். இப்போ வந்து துணிகள் எடுத்து வச்சுக்கிறேன், சாஃப்ட் துணிகள். அவங்களுக்கு டவலும் எடுத்து வச்சுக்கிறேன். டவலெல்லாம் வந்து எங்களோட சூட்கேஸில் எடுக்க போகிறேன். அதை விட வந்து துருப் குட்டிக்கு இந்த மாதிரி துணிகள் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால் அவங்கள அவர் அவரை துடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது என்றால் அவர் தனக்கு மேலே ஏதாவது சாப்பாடு ஊற்றினாலோ தண்ணி ஊற்றினா அந்த மாதிரி அதுக்காக கொஞ்சம் துணிகள் எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து அவங்களோட ஸ்கின்னுக்கு ஈஸியாக அந்த ஸ்கின்னோட உரசாமல் சாஃப்ட் துணி. ஸோ இதையும் வைக்கணும் மறந்துட்டேன். ஓகே, இவங்களோட சூட்கேஸ் வந்து ரெடி ஆயிட்டுது. இவன் என்ன லொக் விழுதுல, ஹெல்ப் மீ ப்ளீஸ். இது இது இப்படி இல்லை, இது வந்து இப்படி கொழுவணும், அப்பத்தான் லொக் விழும். அத்தோ இப்படி வாலா விழுந்துட்டுது லொக். நாளைக்கு மார்னிங் வந்து ட்ரிப்புக்கு போக போகிறோம். நாங்கள் இப்போ நைட் தான் வந்து எல்லாம் வீடியோ எடுத்து ரெடி ஆகி கொண்டிருக்கிறோம். எவ்வளோ பொறுப்பான அப்பா அம்மா பார்த்தீங்களா? இனி வந்து அடுத்தது நம்மட லக்கேஜ், டவல் டவல் பெட்ஷீட். ஏன்னா அங்கேயும் டவல் எல்லாம் இருக்கும், பட்டு அது யூஸ் பண்ணுறது அவ்வளோ ஹைஜீனிக் இல்லை தானே. அதனால் நான் எங்களுக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் டவல் எடுத்து வச்சிருக்கிறேன். பெட்ஷீட், டவல். பேக்கில் வந்து நிவேடையும் என்னோடதும் நைட் ட்ரெஸ் இருக்குது. எங்களுக்கு வந்து அஞ்சு அஞ்சு ட்ரெஸ் தான் வச்சுருக்கிறேன், ஏன்னா அஞ்சு நாள் தானன்றபடியால் நைட் ட்ரெஸ் மட்டும்தான் நான் பேக்கில் போட்டிருக்கிறேன், மற்றது ஒன்றும் போடலை. இது வந்து இன்னர் வேர் என்னோடதும் நிவேடதும்.
இது வந்து நிவேட அஞ்சு உடுப்பு வச்சிருக்கிறேன், அஞ்சு சோடி. இது வந்து ஒரு நாளைக்கு ஆக்சுவலாக வந்து இப்படி அடுக்கக்கூடாதாம். ஏன்னா இப்படி அடுக்கினா வந்து கணக்கு அடுக்க முடியாதாம். நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், ஒரு யூடியூப் வீடியோவில். உங்களுக்கு அந்த மாதிரி முதல் அடிக்கிற மாதிரி அடுக்கக்கூடாதாம். இப்போ தான் வந்து என்னோட மைண்டில் டியூப் லைட் எரிஞ்சது. அப்படி அடிக்கினா வந்து கணக்கு அடுக்க முடியாதாம். ஸோ நாங்கள் இப்படி எடுத்து அடிக்கினா கணக்கு அடுக்கலாமா? ட்ரை பண்ணி பார்ப்போம். நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன். ஏன் இப்படி கிடத்திட்டு நான் அடுக்கலாம் தானே, நிமித்த தேவையில்லை தான். கஷ்டமாக இருக்குது. ஒரு பேக்கிங் பண்ணுறதுக்கு வீடியோ எடுத்துக்கிறேன்ற சாட்டில் முழு வேலையும் என்னோட தலையில் கட்டிட்டு நீவே வீடியோ மட்டும் எடுத்துட்டு இருக்கிறார். அவருக்கு ஜாலி. ஒரு யூடியூப் தொடங்கி அவர் வீட்டில் வேலை செய்கிறது இல்லை. என்னோட எல்லா வேலையும் நான் வீடியோவுக்கு காட்டுறதுக்காக நான் தான் செய்ய வேணும். இப்போ பார்த்தீங்க தானே, பேக்கிங் ஃபுல்லாக நான் தான். கீழே போய் ஸ்டோர் ரூமில் சூட்கேஸ் எடுத்துகிட்டு வந்ததுலேருந்து எல்லாமே அடுக்கி நானே பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, எங்களோட உடுப்புகள் எல்லாம் வச்சாச்சு. ஓகே, பெல்ட் போட்டாச்சு. இப்போ வந்து நான் தூரிகாத்தூரோட பம்பஸ் வைக்க போகிறேன். அது வந்து இங்கே பாருங்க, இதுக்கு முன்னுக்கு வந்து ஒரு இடம் இருக்குது, அதுக்குள்ள தான் வைக்க போகிறேன். இப்போ வந்து அவங்களோட பம்பஸ் வைக்க போகிறேன். இது வந்து மேலேயே வைக்கிறேன். எங்களோட சூட்கேஸுக்கு மேலேயே ஈஸியாக எடுத்துக்கலாம். அப்புறம் மேட், அப்புறம் வந்து வெட் டிஷ்யூ, அவ்வளோதான் முடிஞ்சுது. அதை விட வந்து இந்த மேலே ஒரு குட்டி ஷிப் இருக்குது, அதுக்குள்ளே வந்து நான் ஒரு பேக் வச்சுருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, போட்ட ட்ரெஸ் போடாத ட்ரெஸ் வந்து எல்லாமே மிக்ஸ்ட் ஆகிடும்.
பேக் எதுக்கு?
அதனால் இதை போட்ட ட்ரெஸ்ஸை வந்து இந்த பேக்கில் போட்டுட்டு வைக்கிறதுக்காக இந்த பேக் வச்சுருக்கிறேன். முடிஞ்சுது. அடுத்தது வந்து என்னோடய ஹேண்ட்பேக்கில் என்னென்ன இதை வைக்கிறேன், என்னென்ன திங்ஸ் வைக்கிறேன்னு காட்டுறேன். ஃபைவ் டேஸ் ஃப்ரான்ஸுக்குள்ளே ட்ரிப் போகிறதுக்கே இவ்வளோன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் ஸ்ரீலங்கா ஊருக்கு வந்து ஒன் மந்த் ட்ரிப் போகிற எல்லாரும் வந்து ரொம்ப பாவம், எவ்வளோ கஷ்டப்படுவீங்க. உங்களை நினைச்சா ரொம்ப பாவமாக. இப்போ வந்து நாம் பார்க்க போகிறது ஹேண்ட்பேக் செக்மெண்ட். அந்த கலாட்டா தமிழில் வந்து ஆசிக் ப்ரோ செய்வார், what is inside your handbag. அந்த மாதிரி தான் வந்து நான் உங்களுக்கு என்னோட ஹேண்ட்பேக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்ல போகிறேன். ஆசிக் ப்ரோ வந்து எங்களை கூப்பிட மாட்டார், அதனால் நானே செய்ய. நாளைக்கு கொண்டு போகிறதுக்கு நாங்கள் சன் கிளாஸஸ் எடுத்து வச்சிருக்கிறோம். இது ஒரு கிளாஸ் என்னோடது, இன்னொரு கிளாஸ் இருக்குது. இதில் எது வடிவாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
ஆக்சுவலி இது நிவேண்ட நிவேண்டையும் வந்து நல்ல வடிவாக இருக்கும். இது என்னோடது இல்லை, இதை அவற்றை வந்து பவர் கிளாஸ் நல்லா இருக்குது. பட் இது என்னோடது இல்லை, இது போடல, அது போட்டால் தலை சுத்தும். இந்த ரெண்டும் வந்து என்னோட சன் கிளாஸ். இது வந்து ரேபோங், இது வந்து குச்சி. எது நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. இது வடிவாக இருக்கா, இல்லை இது வடிவாக இருக்கா, இல்லாட்டி ரெண்டுமே வடிவில்லையா என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னொரு காமெடி சொல்ல வேணும். நாங்கள் எல்லாம் சன் கிளாஸ் எடுத்து வைக்க தூரிக்கா ஓடி வந்து தன்னோட கிளாஸையும் இதுக்குள்ள வச்சு விட, அம்மா இது எனக்குன்னு சொல்லி தானும் வச்சிருக்கிறா. ஸோ இது வந்து எங்களோட கிளாஸ். அப்புறம் வந்து இந்த டிரான்ஸ்பரண்ட் பேக்கில் வந்து பிள்ளைகளுடைய வெங்கடையும் என்ன இருக்குது, க்ரீம், பவுடர், பெர்ஃப்யூம் அந்த மாதிரி ஐட்டம் இருக்குது. இது வந்து நம்மளோட க்ரீம், இது வந்து என்னோட பேபிஸுண்ட க்ரீம், ஸ்கின் ஃப்ரெஷ்னர் அந்த நீ, அப்புறம் பவுடர், அப்புறம் வந்து பிள்ளைண்டையும் இது வந்து நிவேட பர்ஃப்யூம். இந்த பர்ஃப்யூம் வந்து இதில் பாருங்க, ஃபோன்சைல் அடிச்சிருக்கு மொன் அமியூர்ன்னு சொல்லி. என்னோட ஹஸ்பண்ட் இந்த முறை வேலண்டைன்ஸ் டேக்கு வந்து அவர் சொல்லி அடித்து எடுத்து வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணினது. பட் இந்த பெர்ஃப்யூம் நான் அவருக்கு கிஃப்ட் பண்ணல, இது அவரே வாங்கினது. அப்புறம் வந்து சில கிளிப்ஸ் போட்டிருக்கிறேன், அப்புறம் வந்து சீப்பு போட்டிருக்கிறேன். நான் வந்து ப்ரஷ் யூஸ் பண்ணுறதில்லை, இது தான் கோம்ப் தான் யூஸ் பண்ணுறேன் நான். ஸோ இதுதான் இந்த பேக்கில் இருக்குது. திருப்பி வந்து இந்த பேக்கில் எல்லாத்தையும் போடுறேன். இந்த இதில் ஒரு குட்டி பவுச் இருக்குது. இதுக்குள்ளே வந்து ஃபவுண்டேஷன், பவுடர், லிப்ஸ்டிக் அந்த மாதிரி இருக்குது. சில கிளிப்ஸ். எனக்கு மேக்கப்பை பற்றி பெருசாக ஒன்றும் தெரியாது, ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் போட்டுக்கொள்வேன். வந்து நான் முதலே சொன்ன மாதிரி இது வந்து ஏதாவது அவசரத்துக்காக ஒரு பேக் வந்து ஹேண்டில் ஹேண்ட் பேக்கில் வச்சுருப்பேன். தூரிகா துருவோட பம்பஸ் இருக்குது. இதுக்குள்ளேயுமே வந்து அவைக்கு நட்டு இருக்குது. அப்புறம் வந்து வெட் டிஷ்யூ, அப்புறம் பம்பஸ். இதையும் வந்து ஒரு பேக்கில் போட்டு வச்சுருக்கிறேன். அவசரத்துக்கு காரில் வந்து போய்க்கல, ஏதாவது மாற்ற வேண்டி வந்தால், இல்லாட்டி ஏதாவது கடைக்கு போய்க்கல, அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு. இதுவே வந்து நான் சிங்கிளாக இருந்திருந்தா, அதாவது இந்த ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ் வந்து வராமல் இருந்திருந்தால் வேறு மாதிரி இருந்திருக்கும் என்னோடய handbag. But so sad unfortunately ரெண்டு பேபிஸ், அதனால் என்னோடய ஹேண்ட்பேக் இந்த மாதிரி இருக்குது.
ஆக்சுவலி இதை வந்து ஹேண்ட் பேக்குன்னு சொல்கிறத விட இதை வந்து ஒரு ட்ராவலிங் பேக்குன்னு சொல்லலாம். இனிமே வந்து எனக்கும் ஹேண்ட் பேக்குன்னு சொல்லிட்டு ஒரு ட்ராவலிங் பேக் வேண்டி தந்திருக்கிறார். உங்களுக்கு ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அவரோட சிஸ்டர் வந்து ஊருக்கு போய் நிற்கிறார் ஸ்ரீலங்காவுக்கு. அவ எங்களோட அம்மா வந்து ஹேண்ட்பேக் கேட்டா, அப்போ இவர் தான் தான் செலக்ட் பண்ண போகிறேன்னு சொல்லி போய் கடையில் ஹேண்ட்பேக் என்ற பேரில் ஒரு பெரிய ட்ராவலிங் பேக் வாங்கி வந்து அவங்களுக்கு அனுப்பி விட்டாங்க. அவர் அவ வந்து பேக்கை தம்பி இதோட அவங்களோட ஊரில் ஹேண்ட்பேக் அப்படின்னு தான் வாங்கி தந்த ஹேண்ட்பேக்.
பார்த்து கேட்குறேன்.
ஹேண்ட்பேக் என்ற பேரில் எனக்குமே ட்ராவலிங் பேக் தான் வாங்கி தந்தவர். ஏனெண்டா இது வந்து அவங்களோட பிள்ளைகளுக்கு யூஸ் ஆகும். அப்புறம் இதுவும் வந்து தூரிகா துருவுக்கு ஒரு செட் உடுப்பு இருக்குது. அப்புறம் அவங்களுக்கு கழுத்து கட்டுற பவ்வார், அவ சாப்பிட்டா என்னன்னா அந்த மாதிரி திங்ஸ் இருக்குது. ஹேண்ட்பேக் ஃபுல்லாகவே வந்து அவங்களோட திங்ஸ் தான். அப்புறம் முக்கியமாக இது ஒரு பேக் இருக்குது. இது என்னென்றால் இது நிவேதான் எனக்கு வாங்கி வந்து தந்தார். எங்கே வாங்கினீங்க? எங்கேயோ வாங்கினேன். இதுவும் வந்து பேக். இதை வந்து தேவைன்னா நாங்கள் எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து மடித்து வச்சுக்கலாம். இது வந்து நாங்கள் யூஸ் பண்ண ஏதாவது திங்ஸை வந்து போடுறதுக்காக இந்த பேக்கே நான் ஒரு ஹேண்ட்பேக்கில் வச்சுருக்கிறேன், என்னோடய ஹேண்ட்பேக்கில் வச்சுருக்கிறேன். இது வந்து நிவே வாங்கி தந்த திங்ஸ்லேயே க்யூட்டாக இருக்குது. அப்புறம் இப்போ வந்து முக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு காட்ட போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்களா, இது வந்து தூரிகாவுக்கு அவக்கு ட்ராவலிங் ஒத்து வாரதில்லை. முதல்ல எங்கிட்ட வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நெதர்லாந்து ட்ரிப் போனோம் நாங்கள். அப்போ வந்து தூரிகா ஒரே வொமிட் எடுத்து போய் சேர கிடையிலே அவக்கு வந்து நாலு ட்ரெஸ் மாற்றி எல்லாம் கார் எல்லாம் இதண்டி போனது. அதனாடி வந்து இந்த முறை நாங்கள் ட்ராவல் பண்ண முதல் அவட பீடியாத்திட்ட போய் கேட்டேன் நான். ஸோ அவர் வந்து அவக்கு இந்த வொமிட்டிங் வராமல் இருக்கிறதுக்கு டேப்லெட் எழுதி தந்தவர். இதில் வந்து பாதி தான், இது சுப்போசித்துவா, இது வந்து பாதி தான் நமக்கு வந்து வைக்கட்டுமாம். பதினஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்கிற பிள்ளைகளுக்கு தான் இதை வந்து ஒன்று வைக்கலாம். ஒரு நாளில் வந்து மூன்று தான் வந்து யூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து இது டொலிஃப்ரான், காய்ச்சல் தடிமன் அந்த மாதிரி இருந்தால் இதுவும் வந்து சுப்பசித்துவா. அவங்களுக்கு வந்து சிரப் கொண்டு போயிடல நான். ஏனென்றால் சிரப் வந்து கொடுக்குறது கஷ்டம் ரெண்டு பேருக்கும். அதனால் இது வேணால் எனக்கு ஈஸியான்னுட்டு கொண்டு போகிறேன். அதோட வந்து இது ஸ்ரீலங்கா அந்த மாதிரி கொண்டு போனீங்கன்னு சொல்லி சொன்னால் இது உருகிடும். அதை விட முக்கியமாக வந்து அவங்களுக்கு மூக்கு தடிமனுக்கு வந்து மூக்கு மருந்து கொண்டு போகணும். சிரிஞ்சு மூக்கு மருந்தும் அது கீழே இருக்குது, அதுவும் மறக்காமல் எடுத்து வைக்க வேணும். அப்புறம் எங்களுக்கு வந்து விட்டமின் சி, எங்களுக்குமே ஏதாவதுண்டா எங்களுக்கு டொலிஃப்ரான் வந்து கீழே எடுக்கணும். எங்கள்கிட்ட டொலிஃப்ரான், அப்புறம் தூரிகா துருவிட மூக்கு மருந்து அவங்களோட சளி கடிக்கிறது. இது வந்து நான் இப்படியே தான் தூக்கி காரில் வைக்க போகிறேன். ஏனெண்டா இதுக்கெல்லாம் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Voilà. இது வந்து தூரிகா துருவோட சோப். இதை வந்து சின்ன பொட்டிலில் விட்டு கொண்டு போகலாம். ஆனால் என்னட்ட சின்ன பொட்டில் இல்லை, அதனால் நான் இப்படியே கொண்டு போகிறேன். அப்புறம் வந்து இது என்னோட ஃபேஸ் வாஷ், அப்புறம் சோப், அப்புறம் வந்து டூத் பேஸ்ட், அப்புறம் வந்து ஷாம்பு. இதை விட வந்து ப்ரஷ் எடுக்க வேணும். அதுகளையும் எடுத்து வந்து என்னோட இந்த பேக்கில் வைக்கணும். வச்சுட்டு இதை அப்படியே நான் காருக்குள்ளே தூக்கி வைக்க போகிறேன். என்னோட ஹேண்ட்பேக்கில் இடம் இல்லை. ஸோ அவ்வளோதான். அதை விட முக்கியமாக துருவ் தூரிகாவுக்கு சாப்பாட்டு பேக் ரெடி பண்ணணும். அது கீழே போய் ரெடி பண்ணுவோம். இப்போ வந்து நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இது வந்து அவங்ககிட்ட ஸ்விம் பேண்ட்ஸ், ஸ்விம் பண்ணைகளை போட்டு வர்ற பம்பஸ். இது மறந்துட்டேன். இப்போ எடுத்து திருப்பி என்னோட லக்கேஜில் வைக்க போகிறேன்.
சாப்பாட்டு
திங்ஸ் முக்கியமாக வந்து துருவ் குட்டிக்கு பால், அவங்களுக்கு சீஸ் கொண்டு போகிறேன்.
அப்புறம் வந்து
இது வந்து நான் வீட்டிலேயே செய்த சத்துமா, ஹோம்மேட் சத்துமா. இதை வந்து செர்லாக்கன்னு சொல்லலாம். இதுவும் வந்து கொண்டு போகிறேன். இது வந்து கடையில் வாங்கின செர்லாக், இது கொண்டு போகிறேன். அப்புறம் வந்து இந்த பாக்ஸ் ஃபுல்லாக அவங்களுக்கு கொம்போத், ஜோக்கெட், ஜூஸ் அந்த ஐட்டம் எல்லாம் இருக்குது. துருவுக்கும் நைட் சாப்பாடு கொண்டு போகிறேன். துருவுக்கு கட்டாயம் எங்கள்கிட்ட சாப்பாடு சாப்பிட மாட்டார். அங்கே செய்து கொடுக்குறதுக்கு முடியுமோ தெரியாது, அதனாடி அவருக்கு கொண்டு போகிறோம். தூரிகா வந்து எங்களோட சாப்பாடும் சம்டைம்ஸ் சாப்பிடுவா. அதனால் வந்து அவ பற்றி ஒரி பண்ணிக்க தேவையில்லை. அப்படி இருந்து நான் அவளுக்கு கொண்டு போகிறேன். கூடுதலாக இது நான் யூஸ் பண்ண மாட்டேன். மேக்ஸிமம் வந்து அவளுக்கு ஏதாவது எங்கட சாப்பாடு கொடுக்குற மாதிரி பார்ப்போம். ரெண்டாலும் கொண்டு போகிறேன். இது வந்து நாலு சாப்பாடு அவளுக்கு நைட் சாப்பாடு கொண்டு போகிறேன். அதே மாதிரி துரு குட்டிக்கு நாலு நைட் சாப்பாடு, அப்புறம் வந்து நாலு மதிய சாப்பாடு. தூரிக்காக்கு வந்து ரெண்டு மதிய சாப்பாடு கொண்டு போகிறேன். அவங்கிற சாப்பாடு சாப்பிடுவான்ற யூஸ் யூஸ் கொண்டு போகிறேன்.
இந்த
அப்புறம் வந்து தண்ணி பாட்டில்ஸ். இது வந்து ரெண்டும் தூரிக்கான தண்ணி பாட்டில். அதை விட வந்து பாலுக்கு வேண்டிய சூப்பி போத்தல் எடுக்க வேணும். துரு வந்து என்னென்றால் புது சூப்பி போத்தலெல்லாம் குடிக்க மாட்டார். அவர் டெய்லி யூஸ் பண்ணுறதுல தான் குடிப்பார். அதனால் வந்து அவருக்கு நைட் கொடுத்துட்டு அது எல்லாத்தையும் கழுவி வைக்க வேணும். அவருக்கு தண்ணி போத்தல், அவருக்கு சூப்பி போத்தல் எல்லாமே வந்து அவர் யூஸ் பண்ணுறதான் யூஸ் பண்ணுவார். புதுசு கொடுத்தா நோ, அதுல எல்லாம் தண்ணி குடிக்க மாட்டார். புலி பசிச்சாலும் புல்லை தின்னாதுன்ற மாதிரி அவர் வந்து தண்ணி விடாச்சான பால் தேவைப்பட்டான அவர்கிட்ட சூப்பியை தவிர வேறு எதில் புதுசாக பண்ணி கொடுத்தாலும் இது வந்து அவர்கிட்ட பால் பவுடர் போட்டு வைக்கிறத கொண்டு போகிறேன்.
குடிக்க மாட்டேன்.
நான் வந்து பால் பவுடர் பொக்ஸாக கொண்டு போகிறேன். ஆனால் இது வந்து வெளியில எங்கேயாவது போய்க்க ரூமில் விட்டுட்டு வெளியில் போய்க்கல இப்படி வந்து கேரி பண்ணுறது ஈஸின்றபடியாக இதையும் கொண்டு பிடிப்பி ஒரு பேக்கெட் தான் இருந்தது, எல்லாம் முடிஞ்சுது.
போகிறேன்.
இது வந்து ஐஸ்கிரீம்னு சொல்லி சாப்பிட அவளுக்கு ஸ்ட்ராபெரின்னா ரொம்ப பிடிக்கும். அதில் ஒரு பிஸ்கெட் கேக் ஐட்டம் எங்களுக்கானது இருக்குது, மிக்சர், அப்புறம் கெஃபே இருக்குது.
இது
அவ்வளோதான், that's all.
முடிஞ்சுது. சாப்பாட்டு ஐட்டமும் உடுப்பு ஐட்டம் எல்லாமே முடிஞ்சுது. ஆல்மோஸ்ட் எல்லாம் ரெடி ஆகிட்டு எல்லாத்தையும் அடுக்கி காருக்கு ஏற்றி வச்சேன். நாளைக்கு மார்னிங் கிளம்பி பிள்ளைகள் எல்லாம் ரெடி பண்ணி ரங்க சரி. அப்புறம் நாங்கள் எங்கே போகிறோம்னு சொல்லி சொன்னால் ஃப்ரான்ஸுக்குள்ளே தான் போகிறோம். வெளியால் போகல, என்னென்னா துருக்குட்டிக்கு வந்து பாஸ்போர்ட் ஒன்றும் வர இல்லை. அதனால் நாங்கள் ஃப்ரான்ஸை விட்டு வெளியில் போக முடியாது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நார்மலாக எங்கிட்ட இடத்த விட கொஞ்சம் கூலாக இருக்கும். அதோடு வந்து இங்கே வந்து நிறைய ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ் இருக்குது. முக்கியமாக வந்து ஒரு தீவு தீவுல வந்து ஒரு சர்ச் இருக்குது. போகிறோம். நிறைய ஸ்விம்மிங் பூல் இருக்குது, நிறைய பீச்சஸ் இருக்குது, ஃபேமஸான பீச் இருக்குது, ஃபேமஸான சர்ச் இருக்குது. எந்த இடம்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நாங்கள் எங்கே போகிறோம்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறோம். கரெக்டாக நாங்கள் போகிற டெஸ்டினேஷனை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களோட அடுத்த வீடியோவில் உங்களோட பேரோட உங்களோட கமெண்ட்டை நாங்கள் பின் பண்ணி விடுறோம். மறக்காமல் கமெண்ட் பண்ணி வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு thank you.
பண்ணுங்க.
Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.